ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரிசர்வ் வங்கி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இனிமேல் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது நாட்டிற்கு தேவையான பணத்தை இந்த ரிசர்வ் வங்கி தான் அச்சடிச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு அப்புறமா ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மட்டும் அதிக மதிப்புடைய நோட்டுகள் இப்போ பல புழக்கத்தில் இருந்து வருது. இந்த நிலையில தான் ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, ரிசர்வ் வங்கி வெளியிட்ட ஐநூறு ரூபாய் நோட்டுக்கும் கள்ளச்சந்தையில் இருக்கிற ஐநூறு ரூபாய் நோட்டும் ரெண்டுமே ஒன்றா ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தா உடனேயே கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மைனர் டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது பார்த்திங்கன்னா ரி ஆர்இ ரிசர்வ் வங்கி வர்ற ஈக்கு பதிலாக ஏ அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டிஃப்ரென்ஸை வச்சு மட்டும்தான், அது மிக துல்லியமாக பார்த்தால் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஐநூறு ரூபாய் நோட்டு யூஸ் பண்ணுறவங்க அதை பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள்.